வணக்கம் பிள்ளைகள்.
வணக்கம் டீச்சர்.
வணக்கம் டீச்சர்.
சரி, வழமை போல உங்க கையை வச்சு கொண்டு இருங்கோ. கொண்டு மாத்ரு தேவோ பவ.
மாத்ரு தேவோ பவ.
பித்ரு தேவோ பவ.
பித்ரு தேவோ பவ.
ஆச்சாரிய தேவோ பவ.
ஆச்சாரிய தேவோ பவ.
அதிதி தேவோ பவ.
அதிதி தேவோ பவ.
சொல்லிக்க கண்ணை மூடணும்.
அதிதி தேவோ பவ.
சொல்லும் போது கண்ணை மூட வேண்டும். சரியோ?
ஆம் டீச்சர்.
டீச்சர்.
அன்னையை தெய்வமாக போற்றுவோம்.
அன்னையை தெய்வமாக போற்றுவோம்.
தந்தையை தெய்வமாக போற்றுவோம்.
தந்தையை தெய்வமாக போற்றுவோம்.
குருவை தெய்வமாக போற்றுவோம்.
குருவை
குருவாக போற்றுவோம்.
விருந்தினரை தெய்வமாக போற்றுவோம்.
விருந்தினரை தெய்வமாக போற்றுவோம்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
சரி, சரி. லவிங், உங்களோட சவுண்ட் கொஞ்சம் குறைவா இருக்கும். உங்க கதைங்க பாப்போம். ஸ்லோவா இருக்கும்.
Maybe teacher.
யா, கொஞ்சம்.
வணக்கம் டீச்சர்.
இப்போ ஓகேயா இருக்குது. பார்த்துக்கணும். சரியோ? நாங்கள் இப்ப யா, கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு.
டீச்சர்.
நான் கதைக்கிறதுக்கு பிறகுதான் இப்போ சொல்றீங்க. நீங்க அப்ப டிஸ்கனெக்ட் பண்ணிட்டப்போ திருப்பி வரணும் அப்படின்ட்டு. சரியோ? லெவன்.
டீச்சர்.
சரி. அப்ப நாங்கள் இன்றைக்கு என்ன அதிகாரம் இப்போது படிச்சு கொண்டிருக்கிறோம்?
32வது.
செய்யாமை.
30
32வது.
அதிகாரம். அந்த அதிகாரத்துக்கு என்ன பெயர்?
இன்னா செய்யாமை.
செய்யாமை.
இன்னா செய்யாமை என்றால் என்ன?
யாருக்கு தெரியும்? ஒரு ஆள் சொல்றாள், பேரை சொல்லிட்டு சொல்லணும். இன்னா செய்யாமை என்றால் என்ன? இன்னா என்றால் என்ன? இனியவை என்றால் என்ன? முதல்ல விளங்கப்படுத்தியிருக்கேன் டீச்சர். இனியவை என்றால் என்ன? இனிப்பு, இனியவை என்றால் என்ன?
இனி இது நல்லா.
நல்லவை, நல்லவை. இன்னான்றது என்ன? லக்கோத்ர என்னது?
நல்ல விஷயம் இல்ல.
நல்லது இல்ல, நல்ல அப்ப இன்னா செய்யாமை என்றால் என்ன?
நல்லதில்ல.
கூடாத விஷயங்கள்
செய்யாமல் இருக்கணும்.
செய்யக்கூடாது. அப்ப இந்த அதிகாரம் என்ன? இன்னா செய்யாமை என்றால் என்ன?
கூடாத விஷயங்கள் செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது, அவ்வளவுதான். என்ன? அப்ப நாங்கள் முதலாவது குறள் வரை எத்தனையாவது குறள் வரையும் படிச்சிட்டோம்?
நான்காவது.
நாலாவது குறள் வரையும் படிச்சாச்சு. இன்றைக்கு படிக்க வேண்டியது
ஐந்தாவது, ஆறாவது.
ஐந்தாவது. அப்ப கேளுங்க, முதல்ல அந்த குறளை சொல்லி போட்டுத்தான் நாங்கள் என்ன சொல்ல வேணும்?
குறள்.
குறள்.
பிறகுதான் விளங்கப்படுத்த வேணும். பிறகுதான்
விளங்கப்படுத்த
விளங்கப்படுத்த வேணும். சரியோ? ஜதூரி டீச்சர் கதைக்குள்ள ஆடப்படாது, அசையப்படாது. பார்வை இங்கதான் இருக்கணும். என்ன? சரியோ? லெவன்.
ஆம் டீச்சர்.
இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. ஓகே, பார்ப்போம். சொல்லித்தாரன், கேளுங்கோ. எல்லாரும் திருப்பி இதை கேட்டு போட்டு சொல்ல வேணும். என்ன?
ஆம் டீச்சர்.
ஆம்.
வடிவா கேளுங்கோ. அறிவினான் ஆகுவது உண்டோ பிறிதின் நோய் தம் நோய் போல் போற்றாக் கடை. இது எத்தனையாவது குறள்?
ஐந்தாவது.
ஐந்தாவது.
ஐந்தாவது குறள். எந்த அதிகாரத்துல?
32வது.
பேரை சொல்லணும். எந்த அதிகாரத்துல? எத்தனையாவது?
இன்னா செய்யாமை.
இன்னா செய்யாமை.
செய்யாமை அதிகாரத்தில அஞ்சாவது குறள். என்ன?
ஆம்.
வடிவா கேளுங்க, கேள்வி உங்களுக்கு விளங்க வேணும். எத்தனையாவது அதிகாரம் என்றால் என்ன சொல்ல வேணும்?
32வது.
இது எந்த அதிகாரத்தில்?
இன்னா
செய்யாமை.
அந்த கேள்விகளை வடிவா விளங்கிட்டு பதில் சொல்ல வேணும். சரியோ?
ஓம்.
அப்ப வடிவா திருப்பி இன்னொருக்கா சொல்றேன் கேளுங்கோ. அறிவினான் ஆகுவது உண்டோ பிறிதின் நோய் தம் நோய் போல் போற்றா கடை. அது பிறகு நான் கருத்தை சொல்றேன், ரெண்டு குறளையும் சொல்லி போகும். சரியோ? இது அஞ்சாவது என்ன?
ஓம்.
அப்ப அடுத்தது ஆறாவது வடிவா கேளுங்கோ. இன்னா எனத்தான் உணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறன் கண் செயல். வடிவா கேளுங்கோ. இன்னா எனத்தான் உணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறன் கண் செயல். சரி, இது எத்தனையாவது குறள்?
ஆறாவது.
ஆறாவது.
எந்த அதிகாரத்துல?
இன்னா செய்யாமை.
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 எத்தனையாவது அதிகாரத்துல?
32வது.
32வது அதிகாரத்துல. சரியோ?
ஓ.
ஓம்.
இது எந்த உங்களுக்கு தெரியும், 4 பால், 3 இருக்கு. முதலாவது என்ன? அறத்துப்பால்,
அறத்துப்பால்,
பொருட்பால், இன்பத்துப்பால்.
இன்பத்து.
இன்பத்துப்பால் என்று 3 இருக்கு. சரியோ? இப்ப நாங்க இது படிச்சு கொண்டிருக்கிறது எது? கெஸ் பண்ணி பாருங்க, இது எது சம்பந்தமா இருக்கு?
இன்பத்துப்பால்.
இன்பத்துப்பால்.
No. இது செய், இது செய்யக்கூடாது.
பொருட்பால்.
பொருட்பால் என்றால் கல்வி, எங்களுக்கு கிடைக்கிற கல்வி, கேள்வி, அதெல்லாம் எங்களுக்கு கிடைக்கிற விஷயம். இன்னா செய்யக்கூடாது, அதே இது கோபப்படக்கூடாது, அதே இது
அறத்துப்பால்.
அறம். அறம் என்றால் என்ன?
நல்ல
நல்ல விஷயம். அதாவது எனக்கு எது விருப்பமோ அதைத்தான் மற்றவைக்கு நாங்க செய்ய வேணும். அதுதான் அறம். சரியோ?
ஓம்.
எது எனக்கு விருப்பம் இல்லையோ அதை மற்றவைக்கு
செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது. எனக்கு எது துன்பம் தருமோ அதை மற்றவைக்கு நாங்கள்
செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது. எனக்கு சில விஷயம் துன்பம் தரும் என்றால் எனக்கு துன்பம் வர்ற அதே செயல மற்றவைக்கு நாங்க திருப்பி சொல்லலாமோ?
இல்ல.
இல்ல. அப்ப இது எந்த அந்த 3 பால்ல எந்த பால் இது?
அறத்துப்பால்.
அறத்துப்பால். வடிவா கேளுங்க. சரி, இப்ப நாங்கள் அஞ்சாவது சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? இதைத்தான் வடிவாக்கணும். இதுதான் அறம். அறத்துக்கு ஒரு டெபினிஷனும் இதுதான், வரைவிலக்கணம். என்னன்னு சொல்லி சொன்னால், அறிவினான் என்றால் என்ன? இதே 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 அதிகாரம் தான் நாங்க முதல் படிச்சிருக்கிறோம். இது அந்த முதல் இதே குறள் படிச்சிருக்கிறோம். கற்றதனால் ஆய பயனென் கொல். மிச்சத்தை முடியுமா?
வான்
முடியுங்க யாராவது ஒரு ஆள்?
வாலறிவன் நற்றார்போல்
வளர் ஓகே தேசிகன் முடிங்கோ. கற்றதனால் ஆய பயன் முழுதா சொல்லுங்க, உஷாரா சொல்லணும். ஏன்னா மற்றவங்க நீங்க சொல்றதை கேட்க வேணும்.
கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றார்போலார் எனின்.
அதே போலத்தான் இங்கேயும் என்ன சொல்லப்படுது? அது என்ன, நாங்கள் கற்ற கல்வியால பலன் எதுவும் இல்லை. எப்ப பலன் இல்லை? நாங்கள் இந்த உலகத்தை தந்து எங்களை இப்படி வாழ வச்சு மழை வெயில் எல்லாத்தையும் கணக்காத்தார அந்த சக்தி இறைவனை நாங்கள் வணங்காவிட்டால் நாங்கள் கற்ற கல்வியால
ஒரு இதுவும் இல்லை.
ஒரு பிரயோசனம்
ஒரு பிரயோசனமும் இல்லை.
பிரயோசனம் இல்லை.
அதே போலத்தான் இங்கு சொல்லப்படுது அறிவினான் ஆகுவது. இன்னொரு வேறு விதமா சொல்லப்படுது என்னென்றால், அறிவினான் ஆகுவது உண்டோ? நாங்கள் பெற்ற கல்வியால பெற்ற அந்த அறிவால எந்த ஒரு பலனும் இருக்குமோ? எப்ப பிறருடைய துன்பத்தை, பிறருக்கு வந்த துன்பத்தை தம் நும் துன்பம் போல எங்களுடைய துன்பம்
போல
கருதாவிட்டால், நாங்க படிச்ச கல்வியால அறிவால சொல்லி முடியுமா?
கதறாமல் விட்டால்.
பிரயோசனம் இல்லை. நாங்கள் கற்ற கல்வியால எந்தவித பிரயோசனமும்
இல்ல.
இல்ல.
இல்லை.
இல்லை. எப்ப இந்த குறள் என்ன சொல்லப்படுது? அறிவினான். அங்க சொன்னவர் என்ன? கற்றதனால் ஆய பயன் சொன்னவர். இங்க என்ன சொல்லப்படுது? அறிவினான் ஆகுவது உண்டோ? நீங்க பெரிய கல்வியை கற்று அறிவாளியா இருக்கிறதால எந்த பிரயோசனமும் இல்லை. எப்ப எனக்கு வந்த துன்பம் போல மற்றவற்ற துன்பத்தை நாங்கள் நினைச்சு அவனுக்கு போய் உதவ வேணும். அவன் துன்பத்தை நாங்கள் போக்க வேணும். அதாவது உங்களுக்கு ஏழுமா இருந்தா சரியோ?
ஓ.
அதாவது துன்பம், அவன் துன்பத்தை நீங்க உணர வேணும். உணர்ந்தால்தான் நீங்கள் அவைகளோட அன்பா இருப்பீங்கள் இல்லையோ? இப்ப ஒரு கதைக்கு சொல்லுவோம். இப்ப நீ உங்களுக்கு உங்களோட டீச்சர், ஓ நீங்கள் செய்யறது எல்லாம் ஓகே துர்கா அப்படி செய்யாதீங்க இப்படி செய்யாதீங்க நீங்கள் அப்படி செய்றீங்களோன்னு சொல்லி உங்களுக்கு பனிஷ்மெண்ட் சொல்லி உங்களை ஒரு கோனர்ல விடுறவ நான் டீச்சர் மேபி வாசிக்க சொல்லி இந்த யாராவது பிள்ளை படிக்காத பிள்ளையில சொல்லி நம்ம எல்லாம் போய் கோனர்ல இருந்து இருக்க சொல்லி உங்களுக்கு அப்படி தரலையே பனிஷ்மெண்ட்?
இல்ல.
இல்ல.
யா, சில வேளைகளை சில ஸ்கூல்ல கொடுப்பினோம். அதுல ஒரு லைப்ரரி போல மூளைக்குள்ள வச்சுட்டு அதுல நீங்க போய் இருந்து தனியா படிங்கன்னு சொல்லி விடுவினோம். தனியா இசோலே பண்ணி விடுவினோம். சரியோ? அது ஒரு பனிஷ்மெண்ட்.
ஓ.
அப்ப உங்களுக்கு அவளை பார்க்க என்னவா இருக்கும்?
பாவமா இருக்கும்.
பாவமா இருக்கும். அப்ப அந்த பிள்ளைக்கு நாங்கள் போய் துன்பம் தர சொல்லலாமோ?
இல்ல.
அந்த நேரத்துல நீங்க என்ன நினைக்க வேணும்?
கவலைப்படும்.
எப்படி நினைக்க வேணும்? எனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தால் எனக்கு எவ்வளவு துன்பம் தரும் அது? சரியோ? அப்ப இன்னொருத்தர் பார்த்து ஓ அவ கோணல்ல இருக்கிறா அப்படின்னு ஒருத்தர் சிரிச்சா எங்களுக்கு அந்த அதாவது அந்த நாங்கள் வேதனையை ஃபீல் பண்ணுவோம். அந்த துன்பத்தை நாங்கள் உணருவோம்.
ஃபீல் பண்ணணும்.
அந்த துன்பத்தை நாங்கள்
வருவோம்.
உணர்வோம். அப்ப சரி, அப்படி இன்னொருத்தர் பார்த்து சிரிக்கிறது எங்களுக்கு துன்பம் தருமா இருந்தால் நாங்களும் அவரை பார்த்து சிரிக்கலாமா இன்னொருத்தர் கஷ்டத்துல இருக்கீங்க?
இல்ல.
இல்ல, அதைத்தான் நீங்க சொல்லப்படுது. அப்படி நீங்கள் இன்னொருத்தரை பார்த்து சிரிச்சால் நீங்க கற்ற கல்வியால
ஒன்று பிரயோசனம் இல்லை.
அதே போல நீங்கள் ஒரு ஆள் பசியோட இருக்கிறார் ரோட்ல, சரியா பசி, உண்மையில அவர் எல்லாம் அலைஞ்சு போய் வந்து சாப்பிட பசியா இருக்கிறார். பசியா இருக்கையில நீங்க என்ன நினைக்க வேணும்? நானும் இப்படி களைச்சு விழுந்து பசியா இருக்கேக்குள்ள நீங்க என்ன யோசிப்பீங்கள்? யாராவது இப்ப எனக்கு சாப்பாடு ஒரு கொஞ்சம் ஒரு ஆப்பிள் தந்தாலும் எனக்கு எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும்.
சந்தோஷமா
நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க யோசிச்சு அவர் பசியா இருக்கிறவருக்கு என்ன செய்யணும் நீங்கள்?
நல்லா.
உதவி பெற வேண்டும்.
அதை நீங்க அதை உணர்ந்து ஃபீல் பண்ணி அவருக்கு உங்களால இருக்கிறதுல ஒரு சின்னனா நீங்கள் பசியை போக்க பார்க்கணும்.
சாப்பாடு கொடுக்க வேண்டும்.
பசியை போக்குறதுக்கு நாங்கள்
பார்க்க வேண்டும்.
பார்க்கணும்.
சாப்பாடு.
அப்படி நீங்கள் அவர் மேல அன்பு கருணை கொள்றதுக்கு காரணம் என்ன? நீங்க என்னத்தை ஃபீல் பண்ணுவீங்கள்? எனக்கு அந்த துன்பம்
எங்களுக்கு நடந்தால் இந்த துன்பம்.
இதே துன்பம் எனக்கு வந்தால் எப்படி இருக்கும் தான் நீங்க யோசிக்கணும். இங்க என்னத்தை கட்டாயம் சொல்லப்படுது ரிஷிகேஷ்? ஒருதர் துன்பப்படைக்குள்ள அவற்ற துன்பத்தை எப்படியா நாங்கள் ஃபீல் பண்ண வேணும்?
எங்களுக்கு அந்த துன்பம்
உங்களுக்கு நடக்கிற மாதிரி.
எங்களுக்கு இது நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிப்போம். சரியோ? இன்னொரு ஆளுக்கு ஏதாவது நடந்தா நீங்க என்ன யோசிக்க வேணும் சாதவன்?
எங்களுக்கு நடந்தா அப்படி இருக்கும்
என்று நினைச்சால் நீங்கள் அந்த துன்பப்பட்டு கொண்டிருக்கிறவருக்கு நீங்க என்ன செய்வீங்கள்?
உதவி செய்வாங்க.
உதவி
உதவி அப்ப அந்த மனநிலை உங்களுக்கு வேணும்.
உதவி செய்வோம்.
இங்கே அப்ப என்ன சொல்லப்படுது? அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணாட்டி அவர் கஷ்டப்படுறார், இப்படி நானும் இப்படி இருந்தா எனக்கு இதற்கு தானே துன்பமா இருக்குமென்று நினைக்காமல் விட்டால் உங்கள்கிட்ட இருக்கின்ற அறிவால என்ன இருக்கும்?
பிரயோசனம் இல்ல.
பிரயோசனம் இல்ல.
பிரயோசனம் இல்லை. விளங்கிச்சா இப்ப?
ஓம்.
அப்ப திருப்பி கூப்பிடுறேன், சொல்றேன் கேளுங்க. அறிவினான் ஆகுவது உண்டோ? இப்ப விளங்கிருக்கோ? அறிவினான் ஆகுவது உண்டோ? நீங்க ஒரு பெரிய அறிவாளியா படிச்ச பிள்ளையா இருக்கிறதால பிரயோசனம் உண்டோ? பிரயோசனம் இருக்குமோ? எப்ப பிரிதின் நோய் என்றால் என்ன? அடுத்தவர்களுடைய துன்பத்தை. பிரிதின் நோய் என்றால் என்ன?
அடுத்தவர்த்தை
துன்பத்தை. தம் நோய் போல் என்றால் என்ன? நமது
துன்பம், எங்களுக்கு துன்பம் இருக்கிற
நமது துன்பம் போல். என்ன சொல்றது? நமது
துன்பம்.
போல்
போற்றா கடை என்றால் என்ன? நாங்கள் அப்படி கருதாமல் விட்டால். அப்படி கருதாமல் விட்டால் என்றால் என்ன? நினைக்காமல் விட்டால்.
நினைக்காமல் விட்டால்.
அப்ப விளங்கி இருக்கோ? அப்ப அத முன்னுக்கு பிரிதின் நோய் தம் நோய் போல் போற்றா கடையை முன்னுக்கு போட்டு அறிவினான் ஆகுவதுண்டோ. இதான் நீங்க கருத்துக்கு யோசிக்க வேணும். எப்படி நீங்க நினைக்க வேண்டும்? பிரிதின் நோய் தம் நோய் போல் போற்றா கடை அப்படி நீங்க இருந்தால் நீங்க கற்ற கல்வி அறிவினான் ஆகுவதுண்டோ? பயன் இருக்குமோ?
இல்ல.
இல்ல. அப்ப நீங்க கருத்து சொல்லிக்க எங்க இருந்து ஆரம்பிக்கணும்? அறிவினான் ஆகுவதுண்டோ இருந்து தொடங்கலாமோ கருத்துக்கு?
இல்ல.
இல்ல, எங்க இருந்து தொடங்க வேணும்? பிரிதின் நோய். பிரிதின் நோய் என்றால் என்ன விளங்கிச்சது? பிரிதி லேசோத்ரா
மற்றவர்களுக்கு துன்பம்
வந்தால் அந்த துன்பத்தை
நாங்கள் நினைத்து பார்க்க வேண்டும்.
நமது துன்பம் போல நினைத்து பார்க்க வேண்டும். தம் நோய் போல் எப்படி நாங்கள் நினைச்சு பார்க்க வேணும்?
நமது துன்பம் போல நினைத்து பார்க்க வேண்டும்.
எனக்கு இந்த துன்பம் வந்தா எப்படி இருக்கும்? எப்பவும் நீங்க அப்படி நினைக்கணும். இப்ப டீச்சர் உங்களை கத்தி கத்தி படிப்புகிறா, டீச்சரை பார்த்து கொண்டிருங்கோ அப்படி என்று சொல்லிக்குள்ள நீங்கள் அந்த நிலையில எப்படி, எந்த நிலையில நீங்க இருக்க வேணும்? டீச்சர் நிலையில இருக்கணும். என்ன நீங்க நினைப்பீங்கள்? நான் ஒரு டீச்சரா இருந்தால் என்னட்ட ஒரு ஸ்டூடெண்ட் மாணவர் வந்து படிக்க அவர் அப்படி குழப்படி செய்தால் எனக்கு அப்படி களைப்பா இருக்கும் அப்படின்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும். முளையோ எப்படி நாங்க திருந்துறதுக்கு ஜதுரி வழி? நீங்கள் உங்களோட தம்பிக்கு படிப்பிக்க ஜதுரி கேளுங்க வடிவா, நீங்கள் உங்களோட தம்பிக்கு படிப்பிச்சு கொண்டிருக்கிறீங்க. ஜதுரி ஓம் சொல்ல ஒன்றும் டீச்சர் உங்களுக்கு ஆறுதலா உங்களுக்கு புத்தி சொல்லிக்க. நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் இப்ப சதுரி உங்களோட தம்பிக்கு?
படிப்பிக்கிறேன்.
படிப்பிக்க தம்பி சரியான குழப்படி செய்து கொண்டிருக்கிறார். நீங்க சொல்லி கொடுக்கிறதே கேட்காம இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? சந்தோஷமா இருப்பீங்களோ?
இல்ல.
உங்களுக்கு என்ன வரும்?
கோபம்.
அப்ப இதை நீங்க நினைச்சு பார்க்கணும். உங்களோட டீச்சர் உங்களுக்கு படிப்பிக்க. இது உதாரணத்துக்கு சொல்றோம், ஜதுரிக்காக சொல்லிட்டு உதாரணம் எக்ஸாம்பிள் நான் கால் பண்ணி சொல்றேன், சரியோ? அப்ப நீங்க உடனே ஜதுரி எப்படி நீங்க நினைப்பீங்க உடனடியா? எந்த தம்பி நான் படிப்பு கேட்க குழப்படி செய்தால் எனக்கு சொல்லுங்க. யார் சொல்லுவீங்க? அது பேர் சொல்லுங்க பூ.
லவின் சொல்லுவேன் டீச்சர்.
லவின் சொல்லுங்க பூ.
நான் படிப்பு சொல்லிக் கொடுக்கும் போது என்னுடைய தம்பி விளையாடி கொண்டே இருந்தால் எங்களுக்கு கோபம் வரும்.
அப்ப அதே போல அல்லது நீங்க சொல்ல அதே போல
அதை போல
எங்களுடைய ஆசிரியரும்
என்னுடைய ஆசிரியும் நாங்கள் விளையாடும் போது
அவர் படிப்பித்துக் கொண்டிருக்கும் பொழுது
அவர் படித்து கொண்டு இருக்கும் போது நாங்கள் விளையாடினால்
அவர் படிக்கிறது இல்லையே, அவர் படிப்பிப்பார். ஆசிரியர் என்ன செய்வார்?
படி
படிப்பித்துக் கொண்டே இருக்கிற போது
ஆசிரியர் படிப்பிப்பார். படிப்பித்துக் கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் படிப்போம். மாணவர்கள் என்ன செய்வார்கள்?
படி படி
படிப்பார்கள். ஆசிரியர்கள் என்ன செய்வார்கள்?
படி
படிப்பித்துக் கொண்டே இருப்பார்கள்.
படிப்பித்துக் கொண்டிருக்கும் பொழுது
படிப்பித்துக் கொண்டு இருக்கும் பொழுது நாம் விளையாடினால் அவங்களுக்கும் துன்பம் வரும்.
என்றதை உணர்ந்து நீங்க என்ன செய்ய வேணும்? ஆசிரியர் கல்வி கற்பிக்கும் பொழுது
விளையாடக்கூடாது.
அவ்வளவுதான். இப்ப விளங்கிச்சோ? அப்ப கவிசும் யோசிச்சு பார்க்கணும். இப்ப விளங்கிச்சோ டீச்சர் என்ன சொன்னான்னு?
ஓம்.
அப்படி நீங்கள் எப்பவும் செய்து கொண்டு வந்தால் நீங்க கல்வியிலும் மேம்பட்டு கொண்டு வருவீங்களா? அப்போ கொஞ்சம் கொஞ்சமா இப்படித்தான் திருந்த வேணும் ரிஷிகேஷ். சரியோ
ஓம்.
ரிஷிகேஷ்? அப்ப விளங்கிச்சோ? அப்ப இப்ப கன விஷயத்துல டீச்சர் எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கிறது. ஆறாவது பசியா இருக்கைக்குள்ள நாங்கள் எங்களுக்கு பசியா இருக்கும்னு பார்த்து நான் பசியா இருந்தா இப்படி இருப்பேன்னு யோசிக்குவோம். ஏன்னா எங்களுக்கு ஒரு துன்பம், ரோட்டில நீங்க நடந்து போய்க்குள்ள ஒரு ஒருத்தருமே இல்லாத ஒரு இடத்துல நிக்கக்குள்ள ஒரு ஆள் தனியா நிக்கிறாருன்னா அவருக்கு போக்குவரத்து ஒன்றுமே தெரியலைன்னா அவருக்கு என்ன செய்யணும்?
ஓம்.
நீங்கள் ஒரு வயது போன ஒரு அம்மாவாய் பாட்டியா தாத்தாவா இருந்தால் அவைகளுக்கு வழியை காட்டி
அவன் இடத்துல இருந்து பார்த்துட்டு அவைக்கு உதவி போய் செய்யணும்.
செய்ய வேணும். அதாவது ஒரு ரோட்டை கிராஸ் பண்ண கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார் என்று வச்சுக்கொண்டால் நீங்க அவன் கையை பிடிச்சு
கூட்டி கொண்டு போய் விட்டுட்டு
விட்டுட்டு வர வேணும். ஏன்னா எனக்கும் வயது போனால் நான் இப்படித்தானே இருப்பேன் என்று யோசிக்க வேணும் இல்லையோ?
ஓம்.
ஓம்.
அப்படி கணக்கு விஷயத்தில் எல்லா விஷயத்திலும் நீங்கள் எப்படி யோசிச்சு நடந்தால் பெர்ஃபெக்டா நீங்க கற்ற கல்வியால
உங்களுக்கு
பிரயோசனம் இருக்க வேண்டும்.
பிரயோசனம் இருக்கு. இதுதான் இதுகளைத்தானப்போ நாங்கள் கல்வி கற்கிறதால நீங்கள் நல்ல பிள்ளைகளா பேரோட புகழோட வாழணும் என்றால் ஜஸ்ட் படிக்கிறது மட்டுமல்ல, ஒழுக்கங்களையும் பண்பாடுகளையும் பழக்க வழக்கங்களையும் கற்றுக்கொள்ளணும்.
யோசனை.
விளங்கிச்சோ?
ஓம்.
ஓம்.
ஆம்.
அப்ப இன்றைக்கு என்ன சொன்னாங்க? இந்த குறள்ல இருந்து என்ன நினைக்கிறீங்கள்? மற்றவர் துன்பத்தை நீங்கள்
புரிஞ்சு கொள்ள வேணும்.
நமது துன்பம் என்று நினைக்க வேண்டும்.
அவரது துன்பம் என்று நினைக்க வேண்டும்.
நினைக்க வேணும். டீச்சர் நீங்கள் படிக்கலை என்று கத்தினால் நீங்கள் அந்த நேரத்துல நீங்கள் அந்த இடத்துல நீங்க டீச்சரா இருந்து பார்க்கணும். நான் என் தங்கச்சிக்கு சொல்லிக் கொடுக்க, நான் என் தம்பிக்கு சொல்லிக் கொடுக்க, அவர் குழப்படி செய்தா எனக்கு எப்படி இருக்கும் கோபம், எவ்வளவு எனக்கு கஷ்டமா இருக்கு, நான் கத்தி சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க சகினா கேட்டுக்கொள்ளாம இருந்தா ரெண்டு யோசிப்பீங்களோ இல்லையோ லவின்?
ஓம். ஓம்.
அதை உணர்ந்து நீங்க உங்களோட ஆசிரியர், இந்த டீச்சர் இல்லை, எங்க பள்ளிக்கூடத்துல இருந்தா அந்த 40-50 பிள்ளைகளோட உங்களை படிப்பிக்கிறது எவ்வளவு அவருக்கு கஷ்டமா இருக்கும் 40 பேரோட இல்லையோ?
ஓ.
அப்ப நாங்கள் அதை உணர்ந்து பள்ளிக்கூடத்திலே நல்ல பிள்ளையா இருந்தால் அந்த டீச்சருக்கு சுகமா இருக்கு. அவங்களுக்கு எத்தனை சோதனையில வைக்க வேணும், மார்க்ஸ்களை தர வேணும். அப்ப பள்ளிக்கூடத்திலே நாங்கள் அந்த டீச்சரை என்ன செய்ய வேணும்? ஆசிரியரை அவங்க பள்ளிக்கூடத்திலேயும்
மதிக்க வேண்டும்.
மதிக்க
மதிச்சு அவைகளுக்கு நீங்க உதவி செய்ய பார்க்கணும். அந்த டீச்சர்ஸும் பாவம். அப்போ பள்ளிக்கூடத்துல படிப்பிக்கிற டீச்சர்ஸும்
பாவம்.
அவைகளும் அவ்வளவு 40 பேர் 25 பேர் பிள்ளைகள் இருந்தால் அவைகளுக்கும் அவ்வளவு கஷ்டமா இருக்கும். தேசிகன் தெரியுமா உங்களுக்கு?
ஆம்.
அப்ப நீங்க அதையெல்லாம் உணர்ந்து வளர்ந்தாலும் அப்படிக்குள்ள அப்படி செய்வீங்களோ? அவைகளுக்கு டீச்சரை மதிக்காமல் காலேஜுக்கு போனாலும்
இல்ல. ம்.
அந்த ஒழுங்குகளை நீங்கள் பார்த்து கொண்டு வந்தால் நீங்கள் திறமான நல்ல ஒரு நிலைக்கு வருவீர்கள். அப்போ ஒழுக்கமா இருக்கும். சரியோ?
ஓ.
ஆறாவது என்ன சொல்லப்படுது? அப்ப நாங்க அஞ்சாவது என்ன சொன்னாங்க? நாங்க இப்ப செய்யறதால இதால படிக்கிறதால பிரயோசனம்
துன்ப பிரயோசனம் இல்லை.
இல்ல.
கருதாமட்டா. அப்ப நாங்க என்ன சொல்ல வேணும்? இப்படி அதை நீங்க ஃபீல் பண்ணணும். முதலாவது என்ன சொன்னாங்க? அவற்றை துன்பத்தை எங்களோட துன்பமா நாங்கள் உணராவிட்டால் நாங்க படிச்ச கல்வியால
ஒரு பிரயோசனமும்
பிரயோசனம் இல்லை.
பிரயோசனம் இல்லை. அடுத்ததை கேளுங்கோ. இன்னா எனத்தான் உணர்ந்தவை. இப்ப உங்களுக்கு விளங்கிச்சுது, இது கூடாது இது நல்லதுன்னு உங்களுக்கு விளங்கிட்டுது. என்னன்னு விளங்கிட்டுது? நீங்க ஃபீல் அந்த அந்த துன்பப்படுற ஒரு ஆளுன்ற இடத்துல நீங்க இருந்து பாக்குறீங்களா என்ன?
ஓ.
ஒரு ஆள் பசியா இருந்தால் அவற்றை இடத்துல இருந்து பாக்குறீங்கள். அதுதான் உங்களோட கற்ற கல்வியின் பயன்.
பயன்.
அப்படி நீங்கள் உணர்ந்தால், இப்ப ஒரு கதை சொல்வோம். உங்களுக்கு ஒருத்தர் கூடாத வேர்ட்ஸ் சொல்லி மொவைமோ சொல்லை உங்களோட மனசு துன்பப்பட்டால் நீங்கள் அதே அந்த மோவை மோவை மற்றவைக்கு சொல்லுவீங்களோ?
இல்ல.
இல்ல.
இல்லை. அதைத்தான் நீங்க சொல்லப்படுது. இன்னா எனத்தான் உணர்ந்தவை. உங்களுக்கு தெரியும், இது மற்றவை எனக்கு செய்தால் எனக்கு அது துன்பத்தை தரும்.
ஏற்படும்.
மற்றவைகள் எனக்கு செய்தால் துன்பத்தை தரும் என்று சொல்லி போட்டு நாங்கள் அந்த செயலையும் அவைகளுக்கு திருப்பி நாங்கள் செய்யக்கூடாது.
வெறுமன்.
ஓ.
அவைக்கு எங்களுக்கு துன்பம் தர்ற செயல் எதுவோ அதை மற்றவைக்கு
திருப்பி செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது என்று சொல்லப்படுது. அதாவது என்ன நீங்க சொல்லுவீங்க? அதைத்தான் முதல்ல ஒன்று படிச்சுக்கலாம். என்ன சொன்னாங்க? இன்னா செய்தாரே ஒருத்தல்
என்ன செய்தார் ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்த விடல்.
ஒரு அவர்
செய்து விடல், அவருக்கு நன்மை செய்யணும். அங்கே என்ன சொல்லப்படுது? எங்களுக்கு இந்த செயல், அதாவது டீச்சர் உங்களோட அன்பா இருந்தால், அப்பா உங்களோட அன்பா இருந்தால், அம்மா உங்களோட அன்பா இருந்தால் உங்களுக்கு என்ன இருக்கும் அதுல?
சந்தோஷம்.
சந்தோஷம். அப்ப நீங்க சந்தோஷம். அப்ப உங்களை அன்பில்லாம இருந்தால், உங்களை நான் எந்த நேரமும் ஒரு ஆள் உங்களை திட்டிக் கொண்டிருந்தால், நீங்கள் உங்களுக்கு ஒரு தருமை உதவி செய்யாமல் இருந்தால் அது உங்களுக்கு சந்தோஷத்தை தருமோ?
இல்ல.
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 இல்ல. அத அப்ப நீங்கள் இப்ப உங்களுக்கு சந்தோஷத்தை தராத செயலை மற்றவைக்கு நாங்கள்
செய்யக்கூடாது.
கூடாது.
செய்யக்கூடாது.
அப்ப நாங்க என்ன சொல்லுவோம் இப்ப?
நன்றி,
நன்றி, வணக்கம்
வணக்கம் டீச்சர்.
வணக்கம்.
டீச்சர்.
வணக்கம் டீச்சர்.
நன்றி, வணக்கம் பிள்ளைகள்.